ஓ மேலே வரணும் போட்டு மேலே மேலே போடுங்க.
ஜூலியா வந்துட்டானா எங்க அண்ணன்? எங்க அண்ணன் டிஜே லைட் வந்துட்டானா?
ஏய் சொறி உண்டா? சாரிப்பா. ஏய் நேருக்கு போகக்கூடாது. அந்த மாட்டை பற்றி தெரிஞ்சுதான் நான் தூரமாக நின்றுக்கிறேன். இல்லைன்னா போயிருக்க மாட்டேனா?
மேல மேல இருமாண்ணா.
அவனுங்க ஆளுங்களே சாக்காது பாருங்க.
எவ்வளோ போச்சா?
ஏதோ போச்சு.
இரு இரு, யாரு போ, இரு இரு. நான் மோகா போன அப்படியே.
எங்கங்க தானே வைக்கும்.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எட்டு பதினொன்று தானே, இருபது கூட.